குமரி மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் தொடரும் கனமழை காரணமாக இரண்டாவது நாளாக மண் சரிவு ஏற்பட்டு வரும் நிலையில் ரப்பர் பால் வெட்டும் தொழிலாளியின் வீடு முழுவதுமாக மண்ணில் புதையும் அவலம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே பத்துக்காணி பகுதியை அடுத்த மருதம்பாறை பகுதியைச் சேர்ந்த ரப்பர் பால் வெட்டும் தொழிலாளி சிவராமன் என்பவரது வீடு மண் சரிவு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு விழுந்ததில் சேதமடைந்தது. இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் மண் சரிவு ஏற்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. உலக காற்று தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் மதுரையில் அடித்து வீசிய பலத்த காற்றால் பல்வேறு பகுதிகளில் பழமையான மரங்கள் முறிந்து விழுந்தன. மேலும் சாலைகளில் அமைக்கப்பட்ட தடுப்புகள் காற்றில் பறந்தன. மாநகரின் பிரதான பகுதிகளில் உள்ள மின்கம்பங்கள் சாய்ந்து கட்டிடங்கள் மீது விழுந்ததோடு மின்கம்பிகள் அறுந்து விழுந்து சேதமடைந்தன. இதன் காரணமாக தொடர்ந்து மின்தடை ஏற்பட்டு வருவதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். போதிய மின்வாரிய பணியாளர்கள் இல்லாத நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகளை மேற்கொள்ளாததன் விளைவாக மின்தடை அதிகரித்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.